Welcome to Sports All Rounder YouTube channel. Cricket பேசலாமா? எஸ், நியூலாண்ட் கேப் டவுனில் செகண்ட் டெஸ்ட் நடக்குது, உங்களுக்கு தெரியும். டீ டயத்துக்குள்ளே 20 விக்கெட் முடிஞ்சிடுச்சு. எஸ், கடகடன்னு என்ன பார்த்தேன்னு நான் சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் டெஸ்ட் தோத்துட்டோம், உங்களுக்கு தெரியும். தோத்ததுக்கு மெயின் காரணம் டீன் எல்கர் 185 அடிச்சார். பெடிங்டன் அவர் ஒரு பெடிங்ஹாம் அவர் ஒரு 58, Marco Jansen 84. First test சொல்கிறேன். அவங்க மூணு பேருமே சீப் அவுட் பண்ணிட்டார் Mohammed Siraj. That was the main difference. First South Africa பேட்டிங்கை பார்த்துட்டா ஜெயிச்சு பேட்டிங் எடுத்துக்கிறேன்ட்டாங்க. I didn't understand எதுக்காக அவங்க பேட்டிங் எடுத்தாங்கன்னு. பிச்சில் ஏகப்பட்ட மூவ்மெண்ட் இருந்தது. அண்ட் அதோட பார்த்தீங்க reward, Mohammed Siraj brilliant bowling. 6 out of 7 players, top 7ல் 6 பேர் அவர் தான் அவுட் பண்ணார். அதுக்கு மெயின் ரீசன் என்னன்னா, he made sure that எல்லா பாலையும் விளையாட வச்சார் பேட்ஸ்மேனை. அவுட் சைடு ஆஃப் ஸ்டம்ப்பு, அஞ்சாவது ஸ்டம்ப்பு, ஆறாவது ஸ்டம்ப்பு போடாமல் well left leaving the ball is an ஆட்னு அவங்க லீவ் பண்ணியிருப்பார் எல்கர். இல்லை, எல்லா பாலையும் விளையாடுற மாதிரி வச்சதுனால 90% of the delivery they had to play. Either defend பண்ணணும், இல்லை ஸ்கோர் பண்ணணும், இல்லைனா காட் பிஹைண்ட் ஆகணும். அதுவும் ஸ்லிப் கேட்ச், பியூட்டிஃபுல் கேச்சஸ் இன்றைக்கி. கேஎல் ராகுல் கீப்பர் பிடிச்சதாகட்டும், அண்ட் ஸ்லிப் கேச்சஸ்லேயே ஜஸ்வால் ரெண்டு கேட்ச் பிடிச்சதாரு. சுப்மன் கில்னா super supported them very well. And அந்த மூணு மெயின் பிளேயர் அவுட் ஆனதுக்கப்புறம் இன்னும் பவுமா வேறு கிடையாது அவங்களுக்கு. மார்க்கரம் செகண்ட் ஸ்லிப் ஜஸ்வால் பிடிச்சாரு. பிச் அப்போ மூவ்மெண்ட் இருந்தது சிராஜ் பாலில் ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே. அப்புறம் Dean Elgar dragged outside off stump போகிற பாலை பிளேட் ஆன் ஆகிட்டார். இன்சைட் எட்ஜ் ஆச்சு, போல்ட் ஆகிட்டார் அவர். Out swinger, bottom edge on to the stump. அவர் தான் மெயின் விக்கெட் எல்கர் ஆக்சுவலாக. அப்புறம் டோனி ஜோர்ஜி சூப்பர் டேக் அந்த லெக் சைடு. கேஎல் ராகுல் லெக் சைடில் லெஃப்ட் ஹேண்ட் வரையா லெஃப்ட் ஹேண்ட் கிளான்ஸ் பண்ண போனார். பொதுவாக லெக் சைடில் அவுட் ஆக மாட்டாங்க ஈவன் ஒயிட் பால் கிரிக்கெட்லேயே. இந்த டெஸ்ட் மேட்ச்சில் வந்து கிளான்ஸ் பண்ண போனார், சரியாக கனெக்ட் பண்ண முடியல. Very good feet movement by KL ராகுல். பேட்ஸ்மேன் டோனியோட ஃபீட் மூவ்மெண்ட் இருந்ததோ இல்லையா, கேஎல் ராகுல் movement was there. Feet movement first பிரமாதமாக பிடிச்சார் லெக் சைடில் மூவ் ஆகி அந்த கேட்சை. அவர் டோனி அவுட்டு. அண்ட் then அப்புறம் பார்த்தீங்கன்னா பேட்டிங் தேர்ட் ஸ்லிப்பில் ஜஸ்வால். ஏன்னா ஒன் எக்ஸ்ட்ரா ஒரு ஓவர் கொடுத்தார் ரோஹித் சர்மா கூட. ஏச்சும் எதுக்கு எட்டாவது ஓவர்? ஏன்னா 8 ஓவர் அட்டஸ் ஸ்ட்ரெட்டு போடுறதுலாம் ரொம்ப கஷ்டம். ரெண்டு T20 லைனாக விளையாண்ட கணக்கு அது டெஸ்ட் மேட்ச்சில். ரெட் பால் கிரிக்கெட்டில் வந்து ரொம்ப கஷ்டம். கண்டினியூஸாக ஃபிட்னஸ் வேணும். அந்த fitness was there with Mohammed Siraj. 8 over லைனாக போட்டு 9 ஓவர் இன்ஃபேக்ட் லைனாக போட்டிருக்காருன்னா பாருங்கள் அட்டாக்ஸ். அண்ட் மூணு ஸ்லிப்பு, கலி பாயிண்ட் எல்லாமே help them. And Bedingham also good player. Jaiswal third ஸ்லிப்பில் பிடிச்சாரு. On the trot eighth over போலரோட fitness same energy first ஓவர்லேருந்து எட்டாவது ஓவருக்கு அதே எனர்ஜியை மெயின்டைன் பண்ணார் Mohammed Siraj. Very good bowling. Mark, I always tell you, bowlers win you tournament, bowlers win you test matches. 20 wicket எடுத்தால் டெஸ்ட் மேட்ச் ஜெயிக்க முடியும். Marco Jansen pitched outside the off stump, slight away swinger மாதிரி போச்சு. Caught behind KL ராகுல். ஈஸி கேட்ச் அவருக்கு கேஎல் ராகுலுக்கு. அப்புறம் கெயில் வேரியன் செகண்ட் ஸ்லிப்பில் அதுவும் சூப்பர் சூப்பர் கேட்சிங் தான் சொல்லணும். ஏன்னா வென்ட் ஃபார் புஷ் பண்ண போனார் கவர் டிரைவுக்கு, அது எட்ஜ் ஆகி செகண்ட் ஸ்லிப் கில்லு பிடிச்சதாகட்டும். Siraj 6 for 15, Bumrah 2 for 35, Mukesh Kumar 2 for 2. Ashwin விளையாடல. அஸ்வினுக்கு பதில் ஜடேஜா. போலிங் கிடைக்கல, ஏன்னா ஃபாஸ்ட் பாலிங் 23 ஓவர்லேயே ஆல் அவுட் ஆயிட்டாங்களே. அண்ட் ஷார்துல் டாக்கருக்கு பதில் முகேஷ் குமார் விளையாண்டார், அவரும் ரெண்டு விக்கெட் எடுத்தார். ட்ரைஸ்டன் ஸ்டப்பை வந்து லவ்லி பவுன்ஸ் பை பும்ரா. பும்ராவோட ரெண்டு விக்கெட்ல அந்த ட்ரைஸ்டன் ஸ்டப்பில் ஃப்ரண்ட் லைன் பேட்ஸ்மேன் ஸ்ட்ரெயிட்டாக வந்து ball defending from the crease, க்ரீஸை விட்டு ஒரு நோட உள்ள க்ரீஸ்லேயே நின்று டிஃபெண்ட் பண்ண பண்ண டாப் ஏஜ் ஆகி ஷார்ட் லெக்கில் ரோஹித் சர்மா கேட்ச் பிடிச்சிட்டாரு. அண்ட் டெய்ல் 10 ரனில் கட கட கடன்னு அவுட் ஆயிட்டாங்க. 55 ஆல் அவுட். 1991 தான் திரும்பி இன்டர்நேஷனல் விளையாட ஆரம்பிச்சாங்க சவுத் ஆஃப்ரிக்கா. இந்த 32 வருஷத்தில் இதுதான் லோவஸ்ட் டோட்டல் அவங்க டெஸ்ட் மேட்ச்சில். அண்ட் இந்தியாவில் ஆல் அவுட் ஆயிருக்கு 66 சவுத் ஆஃப்ரிக்காவில். இப்போ எனக்கு ஞாபகம் இருக்குது, சச்சின் டெண்டுல்கர், அசுருதீன்லாம் விளையாண்ட பீரியட் அப்போ. பட் இது அவங்களோட லோவஸ்ட் டோட்டல், ரைட். அண்ட் இந்தியாவும் பேட்டிங் உடனே ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் India also struggle, 153 all out 35 ஓவரில். மொத்தமாக டீ டயத்துக்கு முன்னாடி 20 விக்கெட் போயிடுச்சு. ரெண்டே நாளில் முடிஞ்சிருப்பாரு அந்த test match. Jaiswal clean bowled எடுத்த உடனே டக்கு. அப்புறம் ரோஹித் சர்மா ரெண்டு வாட்டி டிஆர்எஸ் எஸ்கேப் பண்ண, ஒரு வாட்டி not out கொடுத்தாங்க. சவுத் ஆஃப்ரிக்கா ரிவ்யூ பண்ணுச்சு, it was not out. அவர் கில்ல கேட்டார், பால் வெளில போதான்னு. அவர் சொன்ன வெளில போகுது, மிஸ்ஸிங் ரிவ்யூன்னு. அடுத்த வாட்டி அவுட் கொடுத்தார், ரோஹித் சர்மா ரிவ்யூ எடுத்தார், not out. And Gill 36, Rohit Sharma 39, as usual Virat Kohli 46. Shreyas Iyer, there is lot of difference between white ball and test match cricket, உங்களுக்கு தெரியும். டாக்டர் ஸ்ரேயஸ் ஐயர். கேஎல் ராகுல் 8 தான் எடுக்க முடிஞ்சது. அதுக்கு இன்னொரு ரீசன் என்னென்னா, 23 ஓவர் கீப்பிங் பண்ணிட்டு வந்திருக்காரு. நான் போன டெஸ்ட் மேட்ச்சில் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் பேட்டிங் டேரெக்டாக பேட்டிங் பண்ணிட்டீங்க. இது 23 ஓவர் கீப்பிங் என்னும்போது அது கொஞ்சம் உங்களுக்கு தடுமாறும். ஏன்னா ஃபிட்னஸ்ஸு உடனே வர்ற கீப்பிங் பண்ணிவிட்டு ஒரு 50 ஓவர் கழிச்சு பேட்டிங் பண்ணுறது வேறு. இவர் பேட்டிங் வரும்போதே 10 ஓவர்லேயே நாலு பேர் அவுட் ஆகிட்டாங்க. ஸோ அதனால தான் he got out also 8 ரனில். Virat Kohli is Kohli 46. அஞ்சு பேர் லைனாக. அதுக்கப்புறம் டக்கு ஜடேஜா டக்கு, பும்ரா டக்கு, Siraj டக்கு, Prasidh Krishna 0, Mukesh Kumar 0. Right, Rabada is Rabada, 3 for 38. Lungi Ngidi விளையாண்டார் இன்னைக்கு, 3 for 30. Nandre Burger left arm fast ball எப்போதுமே நம்ம ட்ரபிள் பண்ணுவாங்க. 3 for 42, 9. ஒருத்தர் ரன் அவுட் வர 9 விக்கெட் தான் விழுந்தது. 153, நான் கிட்ட எவ்வளோ 97 ரன் லீடு. I think இன்னும் ஒரு மிஞ்சி போனால் 150 170க்கு மேலே எடுக்க முடியாது. ஏன்னா இன்னும் ஃபர்ஸ்ட் டே பிச்சு தான் அது. Ball is still moving, ball is talking. இன்னொரு செஷன் இருக்குது, 30 ஓவர், ரெண்டரை நாள், நாளான்னைக்கு மதியானத்துக்குள்ளே முடிஞ்சுன்னு நினைக்கிறேன் மேட்ச். பார்ப்போம். Anyway, test match as it bets, bowler are happy. வெறும் பேட்ஸ்மேனே நம்ம ப்ரைஸ் பண்ணிட்டு இருந்தால் போலரையும் ப்ரைஸ் பண்ணணும். It's good to see bowlers are getting wickets among wickets. ரொம்ப நல்லா அது பார்க்க. நீங்கள் பார்த்தீங்களா என்னன்னு சொல்லுங்கள். இந்தியாவோட டிஸ்மிஸில் பற்றி நான் டீட்டெயிலாக நாளைக்கு பேசுகிறேன் நான். ஏன்னா இது கடை கடன்னு பேசிட்டு இருந்தேன். சிராஜோட போலிங் டீட்டெயிலாக சொல்லிட்டேன். அவங்க எங்கெங்கே நம்ம மிஸ் ஆச்சு வல்னரபிள்ன்றதை அடுத்த வீடியோவில் பண்ணுறோம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இந்த மேட்சை பற்றி? ஜெயிப்போமா, என்ன ஆகும் என்னன்னு டக்குன்னு சொல்லுங்கள். புரிபத்தா அத்தனை பேருக்கு நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.